Back to M S Love P A channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி லைவில் பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்றது தான். இது எல்லாருக்குமே வந்து இப்படி தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் இப்படி தான் இருக்கும். பட் என் லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நான் தானா அப்படின்ற மாதிரி யூடியூப் வீடியோஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது எனக்குள்ளேயே ஒரு கேள்வி வருது. அந்த அளவுக்கு நான் வந்து சேஞ்ச் ஆயிருக்கேன். அந்த சளி பிடிச்சதால பேசவே முடியல. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சாறு வாட்டியாவது முகத்தை கழுவுவேன். மேக்ஸிமம் ஒரு காலையில் டியூஷன் போகும்போது ஒரு முறை தலை வாருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகும்போது ஒரு முறை தலை வாருவேன். எண்ணெய் வச்சுக்கலாம் ஸ்கூலுக்கு போனதே கிடையாது. எப்பயுமே நைட்டில் எண்ணெய் வச்சு காலையில் தலை கசிக்கிடுவேன். பல பலன்னு இருப்பேன் எப்பயுமே. அதே போல் இந்த சோப்பு வாங்கலாமா அந்த சோப்பு வாங்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லி நான் அப்பாடா மழை வர போகுது சார். சிந்து மாம் இவ்வளோ பிஸி ஷெடியூலில் லைஃப் வந்திருக்கியா, ரொம்ப ரொம்ப thank you thank you. இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக தான் பேச போகிறேன், சோகமாலாம் பேச மாட்டேன் சரியா. கல்பனா மணி வாங்க, ஹாய்ப்பா, ஹாய், thank you. So அந்த மாதிரி வண்ணத்து பூச்சி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? பாப்பா நல்லா இருக்காங்களா? பாப்பா பற்றி கேட்டேன், நீங்கள் எதுவும் ரிப்ளை கொடுக்கவே இல்லை. சரி எனக்கும் கஷ்டமாயிடுச்சு. உங்கள் வீடியோ மட்டும் பார்த்தேன், ஆனால் கமெண்ட் கொடுக்கல நான். பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டத்துலேயே அந்த அரிசி கழுவின தண்ணியோட பயன்கள் போட்டுருந்தீங்களா, பார்த்தேன், நல்லா இருந்துச்சு சிஸ்டர். ஜெனாஜி ஹாய் ஹாய் ஹாய்ப்பா, எல்லாருக்கும் ஹாய். சரி ஓகே, கமெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கமெண்ட்ஸை படிக்காதீங்க, நீங்கள் பேச வந்ததை மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் கமெண்ட்ஸ் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம படிக்காமல் இருக்கிறது. மீனாட்சி ஹாய்ப்பா ஹாய்ப்பா, ஸ்ரீனிவாஸ் ஹாய்ப்பா. எனக்காக தானே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட் அனுப்புறீங்க, அதை அப்போ கண்டிப்பாக நான் படித்து தானே ரிப்ளை கொடுக்கணும். ஸோ இடையிடையில் நான் வந்து என்ன அதாவது நான் என்ன டைட்டில் போடுறேனோ அது ரிலேட்டடாக பேசுகிறேன், கமெண்ட்டுமே வந்து ரீட் பண்ணுறேன் ஓகேங்களா. சரி இப்போ நான் வந்து சொல்லிடுறேன் ஓகேவா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கிறேன்னு சொல்லிடுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தான் வந்து இருப்போம், ஆல்மோஸ்ட் எல்லா கேர்ள்ஸுமே அப்படி தான் இருப்போம் ஓகேங்களா. எப்படியா இருந்தாலும் மாசத்துல ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துருவோம், இருக்கிற எல்லா மேக்கப் பொருளையும் வாங்கிடுவோம். அதே போல் நம்மளை நம்ம கவனிச்சுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நெகம் வந்து அதுக்கு டிசைன் பண்ணுறதுலேருந்து நெயில் பாலிஷ் வைக்கிறதுலேருந்து ஸோ எல்லாமே வந்து பண்ணுவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா பத்து வாட்டி யோசிப்போம். காலில் அதுவும் குழந்தைங்கள்லாம் பிறந்துச்சுன்னு வச்சுக்கோ, சொல்லவே தேவையில்ல, ஒரு வாரமாக தலையை வாராமல் இருப்போம். நான் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாரி இருக்கேன், இவ்வளோ நாள் லைவ்ல நான் வாரினது கிடையாது. ஸோ தலையை ஒரு வாரமாக நம்ம வாரவே மாட்டோம், அந்த மாதிரி மாறிடுவோம். இந்த சோப்பு அந்த சோப்புன்னு சூஸ்